தனியார்ல அதிக வட்டிக்கு கடன் வாங்கி கட்ட முடியாம தூக்குல தொங்கின விவசாயிகளுக்கு கூட்டுறவுத்துறை மூலமா கிடைச்ச கொஞ்ச ஆறுதலையும் இனி இல்லைன்னு சொல்லியிருக்குது ஸ்டாலினோட விவசாய விரோத அரசு. கூட்டுறவு நகை கடன் தள்ளுபடி செய்வோம்னு ஆசையை காட்டி ஆட்சிக்கு வந்த திமுக அதுல இன்னும் ஆய்வு நடக்க வேண்டி இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோட இருந்த விவசாயிகளை இழுக்கடிச்சிச்சு. இப்ப கூட்டுறவு வங்கிகள்ல கூட இனி சிபில் ஸ்கோர் அதிகமா இல்லைன்னா கடன் கிடையாதுன்னு அறிவிப்பு வெளியிட்டு விவசாயிகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. கூட்டுறவுல கடன் வாங்கினா தானே தள்ளுபடி கேட்பீங்க, சிபில் ஸ்கோர் இல்லாத விவசாயிகளுக்கு இனி கடனே கிடையாதுன்னு உத்தரவு போடுறதெல்லாம் ஸ்டாலினோட சர்வாதிகாரத்தின் உச்சம்தான். ஏற்கனவே உரமானியம் முறையா கிடைக்கிறது இல்ல, காலநிலை மாற்றத்துல விளைச்சலை காப்பாத்துறதே பெரும் பாடா இருக்கு. மீந்ததையும் அரசு குடோனுக்கு கொண்டு வந்தா ஆளும் திமுக தரகர்களுக்கு லஞ்சம் கொடுத்தாதான் கூட்டுறவுத்துறை பார்வை விவசாயிகள் மேல படும். இவ்வளவு பாடுபட்டு எதுவும் கிடைக்காத நிலையில நம்பிக்கையா இருக்கிறதே கூட்டுறவுத்துறை கொடுக்கும் பயிர் கடன் தான். அதுலயும் மண்ணள்ளி போடுது ஸ்டாலின் அரசு. நகைக்கடன் வாங்குறதுக்கான கடுமையான விதிமுறைகளை வெளியிட்டது ஆர்பிஐ. அது எங்க கூட்டுறவுத்துறைக்கு பொருந்தாதுன்னு விளம்பரம் பண்ணிக்க ஓடி வந்த அமைச்சர் பெரிய கருப்பன் சைலண்டா மே இருபத்தாறாம் தேதி இனி சிபில் ஸ்கோர் இருந்தாதான் கடன் தர முடியும்னு விவசாயிகளுக்கு எதிரான சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கு. நாடு முழுவதும் எழுந்த எதிர்ப்பால ஆர்பிஐ கூட விதிகளை திருத்திட்டாங்க. ஆனா இந்த திமுக இதுதான் சாக்குன்னு யாருக்குமே தெரியாம பாஜக போலவே செயல்படுத்துது. தேசிய வங்கிகள்ல வாங்கின கடனே விவசாயிகளால கட்ட முடியறது இல்ல. அதனாலதான் கூட்டுறவுத்துறை கடனை தள்ளுபடி செய்யறாங்க. இந்த நிலையில குறித்த நேரத்துல முறையான கடனை செலுத்தினாதான் சிபில் ஸ்கோர் ஏறும். பல நெருக்கடிகளை சந்திக்கும் விவசாயிகளுக்கு கார்பரேட் பேங்க் போலவே நாங்களும் இருப்போம்னு சட்டம் போடும் ஸ்டாலினோட விவசாய விரோத நடவடிக்கைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கணும்.